வணக்கம். நம்ம எல்லாருமே ஸ்கூல், காலேஜ்னு வருஷக்கணக்கா படிக்கிறோம் இல்லையா? ஆனா நம்ம கத்துக்கிற இந்த படிப்புக்கு உண்மையான நோக்கம் என்ன? திருவள்ளுவர் சொல்ற ஒரு ஆழமான பாடத்துல இருந்து இன்னைக்கு அந்த பதிலை நம்ம தேடலாம் வாங்க. நம்ம வாழ்க்கையில அறிவை தேடி ஓடிட்டே இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் நின்னு யோசிச்சு பாருங்களேன். நாம படிக்கிற இந்த படிப்புக்கு உண்மையான நோக்கம்னு ஒண்ணு இருக்குமா இல்லையா? அந்த கேள்விக்குள்ளதாங்க ஒரு பெரிய ஞானமே அடங்கியிருக்கு. சரி, இந்த கேள்விக்கான பதில நாம ரொம்ப தூரம் தேட வேண்டாம். திருக்குறளோட முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்துலயே இரண்டாவது குறள்லயே வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதான் நாம இப்ப பார்க்க போறோம். இந்த குறளோட வார்த்தைகள் உங்க மனசுல நல்லா பதியட்டும். நான் திரும்பவும் ஒரு தடவை மெதுவா சொல்றேன், கேளுங்க. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். பாத்தீங்களா, எவ்வளவு எளிமையான வார்த்தைகள், ஆனா எவ்வளவு ஆழமான கருத்து.
இந்த குறளோட முழு ஆழத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா வள்ளுவர் பயன்படுத்தின ஒவ்வொரு சொல்லுக்குள்ளேயும் என்ன பொருள் ஒளிஞ்சிருக்குன்னு முதல்ல பார்க்கணும். அப்போதான் அதோட உண்மையான பரிமாணமே நமக்கு விளங்கும்.
இப்போ இங்க பாருங்க, ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. கற்றதனால் அப்படின்னா நாம கத்துப்பிட்ட கல்வியால, ஆய பயன் என்கொல் என்ன பிரயோஜனம் வந்துட போகுது. சரி, எப்போ வாலறிவன் நற்றாள் தொழாயார் எனின், அதாவது தூய்மையான அறிவின் வடிவமா இருக்கிற இறைவனோட நல்ல திருவடிகளை நாம வணங்காம இருந்தா. இப்போ இந்த வார்த்தைகளை ஒன்னா சேர்த்து பார்க்கும்போதே குறளோட பொருள் தெளிவா தெரியுது இல்லையா? சரி, இந்த வார்த்தைகளோட நேரடி அர்த்தத்தை தாண்டி இதுக்குள்ள இருக்கிற தத்துவார்த்தமான ஆழத்தை நாம இப்ப பார்க்கலாம். வள்ளுவர் இதுல பணிவோட சிறப்பை எப்படி நமக்கு உணர்த்துறாரு?
வள்ளுவரை பொறுத்த வரைக்கும் நாம கத்துக்கிற கல்விக்கு ஒரே ஒரு நோக்கம்தாங்க. அது நம்ம கிட்ட பணிவை உருவாக்குறது. ஏன்னா அந்த பணிவு தான் நம்மள அறிவோட மூலமான இறைவன் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். நம்ம கிட்ட இருக்கிற ஆணவத்தை அழிச்சு உண்மையான ஞானத்தை அடைய வழிகாட்டும். அப்படி பணிவை உருவாக்காத எந்த படிப்பா இருந்தாலும் அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது தான் இதோட சாரம்.
இந்த உவமையை யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ அருமையா இருக்கு. ஒரு பெரிய மரம் நிழல் கொடுக்கலாம், நல்லா வளர்ந்துருக்கலாம். ஆனா அதுல பழமே இல்லைன்னா அதோட முழுமையான பயன் என்ன? அதே மாதிரி தான் பணிவே இல்லாத கல்வி ஒருத்தர் பெரிய அறிவாளியா காட்டலாம். ஆனா அந்த அறிவால அவருக்கும் சரி மத்தவங்களுக்கும் சரி எந்த நல்லதும் நடக்காது.
சரி, இந்த கருத்தை இன்னும் நல்லா ஆழமா புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதை மூலமா அறிவையும் பணிவையும் ஒன்னா இணைச்சு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரே மாதிரி படிச்ச ரெண்டு டாக்டர்ஸ கற்பனை பண்ணிக்கோங்க. ஒருத்தர் நான் பெரிய படிப்பாளிங்கிற அகந்தியோட தன்னோட அறிவை பணம் சம்பாதிக்கவும் சொந்த லாபத்துக்காகவும் மட்டும் பயன்படுத்துறாரு. இன்னொருத்தர் அதே படிப்பு அதே அறிவு, ஆனா ரொம்ப பணிவோட இந்த அறிவு எனக்கு கிடைச்ச ஒரு வரம், இதை வச்சு மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு கருணை மனசோட வேலை செய்யறாரு. ரெண்டு பேரும் படிச்சது ஒண்ணுதான். ஆனா அந்த ஒரு சின்ன பணிவு தான் ஒருத்தரோட அறிவை சேவையா மாத்துது, இன்னொருத்தரோட அறிவை வெறும் தொழிலா மட்டுமே வச்சிருக்குது இல்லையா?
அப்போ இதிலிருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா,
நாம எவ்ளோ படிச்சோம், என்னென்ன பட்டம் வாங்கணுங்கிறது இல்ல, நாம படிச்ச அந்த படிப்பு நம்மள எப்படிப்பட்ட மனுஷனா மாத்திருக்குங்கிறது தான். உண்மையான அறிவு நம்மள உயர்த்துற அதே நேரத்துல நமக்கு பணிவையும் கத்துக் கொடுக்கணும்.
அதனால இந்த விளக்கத்தோட இறுதியில வள்ளுவரோட ஞானத்தை நான் உங்ககிட்டயே ஒரு கேள்வியா விட்டுட்டு போறேன். ஒரு நிமிஷம் நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. நீங்க கத்துக்கிற ஒவ்வொரு விஷயமும், நீங்க வாங்குற ஒவ்வொரு பட்டமும் உங்களை ஒரு நல்ல, ஒரு பணிவான மனிதரா மாத்திக்கிட்டு இருக்கா? திருக்குறளோட ஞானத்தை பத்தின இந்த சிந்தனை பயணத்துல என் கூட இணைஞ்சிருந்த உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. உண்மையான கல்வி நம்ம தலையை இல்ல, நம்ம இதயத்தை நிரப்பணுங்கிற அந்த ஆழமான கேள்வியோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.